TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
பாடுறாரு.
ஒரு காணொலியில் பார்த்த கண்ணாடி பார்க்கையில
ஆமா,
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஒம்மோகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசா எம்மானந்தான். மழை பெஞ்சா தானே மண் வாசம், ஒன்ன நினைச்சாலே பூவாசம்தான். பாறை மேல பூத்தி இருப்பேன், கையில் ரக போல சேர்ந்து இருப்பேன். ரோசா பூ சின்ன ரோசா பூ என் பேர.
அந்த ஸ்கேலும் உள்வாங்கி கரெக்டாக அதுக்கு மீறாம மிகச்சரியான இதில் பாடினாரு.
மிகச்சரியா பாடுவாரு. ஆமா.
இப்போ அவரோட மேடை அமைப்புகள் பார்க்குற போது மிக துல்லியமாக இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ம்.
அதை ஏற்கனவே வந்து அந்த இலங்கையில் பார்க்குற மாதிரி ஒரு இதாக இருக்குது, செலவும் கம்மியாக இருக்குது, அதே சமயத்தில் பார்க்குறதுக்கு அற்புதமாகவும் இருக்குது.
ஆமா. இன்னைக்கு பெரும்பாலும் ம்
அவரோட மேடைகளில் பார்த்தீங்கன்னா அதை வந்து தலைமகனே வா பிரபாகரனே வா அப்படின்ற ஒரு அழைப்புகள் விட்டு அவரோட தாங்கி மேதகு வந்து அவ்வளோ ஒரு போற்றுதலுக்குரிய பாடலாக வச்சுட்டு இருக்காரு.
ம் வச்சிருக்காங்க.
எப்போ போட்டாலும் அந்த முதல் பாட்டு அதுதான், தலைமகனே வா பிரபாகரனே வா அப்படிங்கிற பாடல் வந்து
இல்லை, இன்னைக்கு நீங்க ஈழத்தை பத்தின எந்த பாடல்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்துல வந்து செய்யப்பட்ட சிங்கள பேரினவாதத்தில் செய்யப்பட்ட அரசியலை வெளிக்கொண்டு வரக்கூடிய பாடலாக தான் இருக்கு. எந்த பாடலை வந்து கேட்டாலும் நீங்க வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஏரியா நம்ம வந்து உணர்வு வயப்படுவோம். அது மிகப்பெரிய ஒரு
அப்ப அதோட சொல்றாரு, திராவிடமும் ஆரியமும் கதை சொல்லிட்டு திரியிறாங்க, அதையெல்லாம் நீ உள்வாங்கி புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த அவரோட கட்சி பாடல்லையே நிறைய இருக்கு.
ம் அது அந்த கொண்டு வந்துடுறாரு.
அப்போ என்ன பண்றாரு, இது அத பொதுவான அந்த கருத்துக்கள் மட்டும் இல்லாம அவர் சார்ந்த அதை தமிழ் குடிகள் சார்ந்து ஒரு பாட்டும் போடுறாரு.
ம் ம் ம்
கரும்புலி வீரனே வா, கக்கனின் பேரனே வா, பூலித்தேவனின் வீரனே வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இது தமிழ் குடிகள் பேரை வச்சு அப்படி பாடுறாரு.
ம் ம்
இது பாடும்போது ஒரு வித்தியாசமா இருக்கு.
ம் ம்
எல்லா குடிகளும் பேரை சொல்லி, தமிழ் குடிகள் பேரை சொல்லி, சமூகத்தை சொல்லி அப்படி பேசுகிற போது அவர் வந்து மையமாக வச்சு பாடுற போது அது மெய்சிலிருக்கிற மாதிரி இருக்கு அந்த மீட்டிங்கை.
ம் நிச்சயமா
ஸோ வந்து இன்னைக்கு எங்கேயோ தொடங்கிய அரசியல் பாடல்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து இந்த சமூக தமிழ் குடிகள் வந்து நின்றுருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம்.
உண்மை.
அது வந்து ஒரு உணர்வு பூர்வமான பாட்டுகளாக இருக்குது. அது போக அந்த பாடல்கள் மட்டும் இல்லாமல் போஸ்டர்னு சொல்லிட்டு போஸ்டர் அரசியல், சாதாரண போஸ்டர், அதாவது வீரப்பனுக்கும் ஓட்டுறாரு, இங்க வந்து வேலு நாச்சியாருக்கும் ஓட்டுறாரு, அங்க வந்து சுந்தரலிங்கத்துக்கும் ஓட்டுறாரு, இங்க வந்து ராமசாமி படையாச்சிக்கும் ஓட்டுறாரு.
இல்லை, நீங்க சொல்றதுல இருந்து ஒண்ணு அன்றாட சூரட்டி. ஆமா. ம் ஆமா. இல்ல, நீங்க அந்த சூரட்டில பார்த்து இவ்வளவு தலைவர்கள் தமிழ் தலைவர்கள் இருக்காங்களா நமக்கு தெரியுது. அந்த அளவுக்கு இன்றைய தலைமுறைக்கு தெரிய வேண்டிய
அது நான் கூட ஒரு காணொலியில போட்டு அவருக்கு அனுப்பி வச்சேன்.
ஆ
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, போஸ்டர் புரட்சிங்கிறது இதுதான், எல்லா சமூகத்துக்கும் பார்வை ஒன்று அடங்கியது.
ம்
அந்த நேரம் வர்ற போது, அந்த காலம் வர்ற போது 365 நாள்ல கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் 70 நாள் இப்படி வர்ற போது இப்போ நான் தான் தாங்கி நிற்கிற பாரு அப்படிங்கிற மாதிரி அது நினைவுபடுத்துற மாதிரியே இருக்கு.
நிச்சயமா. ஆ ம்
ஸோ வந்து பாடல்கள் மட்டும் இல்லாமல் போஸ்டர் புரட்சி பண்ணுறது நாம் தமிழர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தான் இந்த காணொலி மூலம் நான் சொல்லிக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. ஆதி மரபு.
ஆதி திராவிடர் பெயரை மாற்ற வேண்டும்.
ம்
ரவிக்குமார் போன்றவங்கெல்லாம் பேர் அதை வைக்கிறாங்க. வைக்கிற போது அது அதை மழுங்கடிச்சிடுறாங்க, பெருசாக சொல்றதில்ல. இப்போ எந்த ஒருத்தனையும் வந்து நீ எந்த கூட்டத்தில் நின்று பறையன் யாருன்னு எந்திரிச்சு நீ தனியாக சொல்லு, பைய நான் தான் பறையன் என்ன அப்போ அப்படின்னு சொல்லி கேளு அப்படின்னு ஒரு ஊக்குவிக்கிறாங்கன்னா அவங்க எப்படி இல்லை இல்லை எனக்கு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு.
இப்போ நீங்க ஆமா, இன்னைக்கு இன்னொன்னு கவனிச்சிங்களாங்க, இதுல இன்னைக்கு வந்து திராவிட கூட்டம் வந்து அவர்களுக்கு திராவிடத்துக்கு பொருளே சொல்ல முடியல. ஆனா இன்னைக்கு திராவிடத்தை அவர்கள் முதுகெலும்பாக முட்டு கொடுத்து நிற்பது வந்து இந்த ஆதி திராவிடர்கள் சொல் தான், புரியுதுங்களா?
ம் ம்
அதனாலதான் இப்ப வந்து திராவிடம் வந்து திருமாவளவன் விட மாட்டேங்குது. ஆதித்தமிழர்னு சொல்லிட்டாருன்னா அது அந்த இடத்துல இயல்பாவே பிரிவு வந்துடும்.
இன்னைக்கு அதுக்கு முக்கிய காரணம் யாரு, முக்கிய பாஸ் யாருன்னு கேட்டீங்கன்னா பெரியார் தான்.
ம்
பெரியாருங்கிற பின்பத்தை வந்து இதன் மூலம் தான் வந்து இவர் நுண் அரசியல் பண்ணி சீமான் அவர்கள் சமூக ஞானி சீமான் அவர்கள், நான் சமூக ஞானின்னு சொல்ல அவரை, ஏன்னா அவரோட ஒவ்வொரு சிந்தனையும் வந்து மிகப்பெரிய, ஒவ்வொரு சமூகத்தை பற்றி சிந்திக்கிறது மிகப்பெரிய ஒரு சிந்தனை, யாருமே யோசிக்காத சிந்தனையா இருக்கு.
ம் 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 ம்
திரைத்துறையிலும் சரி சமூகத்துறையிலும் சரி.
ஆமா ஆமா, இது விளையாட்டானதுல சிந்தனை இல்லை, அது மிகப்பெரிய ஒரு துணிச்சல் வேணும்.
உதாரணத்து அதனாலதான் சொல்றேன் சமூக ஞானிங்கிற அவரை பொருத்தமானப்பட்டவருக்கு.
ம்
இது தொண்டர்களெல்லாம் அவர் பிள்ளைகளெல்லாம் வந்து இந்த பட்டம் தம்பி தங்கைகளெல்லாம் வந்து அவருக்கு ஒரு பட்டமே கொடுங்க, சமூக ஞானி சீமான் அப்படிங்கிற பட்டத்தை நீங்க கொடுக்கலாம்.
தம்பி தங்கைகள் அது.
இனிமேல் எல்லா போஸ்டர்லையும் வந்து சமூக ஞானி சீமான் அப்படிங்கிறோட போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சமூகத்தை உள்வாங்கிக்கிறார் அவரு அப்படிங்கிறதா யதார்த்தமா இருக்கு.
ஏன்னா நீங்க தமிழ் சமூகம் வந்து அது ஏன் நம்ம மிக முக்கியமா சொல்லணும்னா, தமிழர்கள்னாலே சாதி வெறியர்கள், தமிழர்கள் சாதியால பிரிஞ்சு கிடக்குறாங்க, ஒண்ணுபடவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்ததை இன்னைக்கு உடைச்சு சுக்குநூறாக்கி அதை வந்து தமிழருங்கிற ஓர்மையை கொண்டு வந்திருக்கிறது வந்து சீமான் தான். நீங்கள் ஆமா, நீங்கள் அதே போல இவங்க சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து பெரிய உயர் சாதிகள், வாக்கு வங்கி சாதிகளை தான் முன்னிலைப்படுத்திட்டே இருக்காங்க.
ஒரு போர்வைக்குள் கொண்டு வந்துட்டாரு.
நீங்கள் இந்த வண்ணார், குயவர் இது போன்ற நாவிதர் போன்ற இதெல்லாம் வந்து சீமான் மட்டும்தான் மேல வெளியில கொண்டு வந்தார்.
பேச்சு, ஆமா, அந்த பேச்சு மேடையில் இல்லையே.
அப்போ அவங்கெல்லாம் வந்து நீங்க குரலற்றவர்கள் குரல்னு கூட சொன்னீங்க நீங்க.
ஆமா
அப்படி இருந்து அவங்களை கொண்டு வந்தது வந்து பெரிய ஒரு புரட்சி இல்லை.
சார், முத்தரையர் சமூகம் யாருன்னே தெரியாம இருந்துச்சு சார்.
ம் நிச்சயமா.
இப்ப வந்து இவரு தான் பேசி எடுக்கிறாரு. எம்ஜிஆர் காலத்துலதான் அவங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருந்தாங்க.
ம் கொடுக்கல கொடுக்கல.
இன்னைக்கு அதுக்கு பின்னாடி யாருமே கொடுக்கல, யாருமே கேட்கல.
ம் கேட்கல இல்லை, இவங்க அதை பத்தி நினைக்கிறதே இல்லை, இவங்களே பிடிச்சுக்கிறாங்களே எல்லா இடத்தையும்.
இன்னைக்கு வந்து அவங்கள மேடை ஏற்றி, ஆமா, அந்த KKS Selvakumar அப்படிங்கிற அந்த முத்தரையர் சமூக தலைவர் வந்து அவர் கண்ணீர் மல்க போய் சீமானை கட்டி பிடிக்கிறாரு.
ம் ம்
சமூக ஞானி சீமானை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்றாரு.
ம்
அப்படின்னா ஒரு உணர்ச்சி பொங்க ஒரு சமூகம் சேருது, அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
நிச்சயமா.
இன்னைக்கு ஏற்படுத்தல்ட்டாங்க கூட பிற்காலத்துல அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து.
ம் கண்டிப்பா.
இதெல்லாம் ஃபவுண்டேஷன் தான் சொல்லணும்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.